இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் ஞாயிறில் நாம் நுழைகின்றோம். மனிதனை, சமுதாயத்தை வாழ வைக்கும் வழிகாட்டும் சட்டங்கள் தேவையா என்றால் ஆம், நிச்சயமாக தேவை. அதே சமயத்தில் மனிதனை, சமுதாயத்தை அழிக்கும் சட்டங்கள் தேவையா என்றால் நிச்சயமாக நாம் அனைவரும் தேவையில்லை என்றுதான் சொல்வோம். ஒவ்வொரு மதமும் தன் மக்களை வழிநடத்த சில சட்டங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் மனிதர்களில் சிலர் அதனை தங்களுக்கு ஏற்ற விதமாக மாற்றிக்கொள்ளுகின்றார்கள். அதனால் மக்களை கொடுமைப்படுத்தும் நிலையும் இருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றோம். இறை சட்டம் எப்போதும் மக்களின் வாழ்வை முன்வைத்து கொடுக்கப்பட்டது. ஆனால் மனிதர்கள் இயற்றும் சட்டமும் மனிதர்களை வைத்து இயற்றப்பட்டது என்றாலும் அதில் பல கலப்படங்கள் போல சட்டங்களை பெருக்கி மக்களுக்கு பாதுகாப்பு என்னும் போர்வையில் அவர்களை நசுக்குகின்ற சட்டங்களும் பல்வேறு நாடுகளில் இருப்பதை நாம் படித்து தெரிந்து கொண்டிருக்கின்றோம் அல்லது பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெரும்பான்மை பலம் இருக்கும்போது அவர்கள் எப்பேற்பட்ட சட்டத்தையும் கொண்டு வரலாம் என்று நினைத்து கொண்டு வருவதையும் அதனை தவறாக பயன்படுத்தி பல சட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவதையும் எல்லா நிலைகளிலும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மூதாதையர் மரபுகள் என்று ஒன்று இருந்தது. அது காலத்திற்கு ஒவ்வாது, ஒத்து வராது என்று நாம் தூக்கி எறிந்து விடுகின்றோம். இந்த மூதாதையரின் மரபுகள் சமுதாயத்தை வாழ வைக்கக்கூடிய மரபுகள், சட்டங்கள் என்றால் அதனை கடைபிடிப்பது நல்லதுதானே. இதனை மறுக்கும் சமுதாயமாக இன்றைய காலகட்டத்தில் மக்கள் மாறிக்கொண்டிருக்கின்றார்கள் அல்லது இருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. சட்டம் ஒரு இருட்டறை. இந்த சட்டத்தை பலர் தங்களுக்கு சாதகமாக வளைத்துக் கொள்ளுகிறார்கள் என்று பலர் பேசுவதை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இதனால் தான் என்று பல இடங்களில் நீதி மறுக்கப்படுகின்றது, அநீதி தலை தூக்குகிறது என்றும் பார்க்கின்றோம். இதுவும் சமுதாயத்தின் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் செயல்படுகிறது என்பதை இன்றைய உலகில் நடக்கும் நிகழ்வுகளிலிருந்து அறிந்து கொள்ளலாம்.
யாவே இறைவன் தன் மக்களை வழிநடத்த மோயிசன் மூலமாக கொடுத்த சட்டங்கள் வெறும் பத்து தான். இந்த பத்து சட்டங்களை முறைப்படி கடைபிடித்தாலே மனித சமுதாயம் சிறப்பாக வாழும். இதிலே இறைவனோடு கொள்ள வேண்டிய உறவு பற்றி மூன்று சட்டங்களும் மனிதர்களோடு வாழ வேண்டிய சட்டங்கள் ஏழுமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவைகள்தான் அடிப்படை சட்டங்கள். இந்த சட்டங்கள்தான் பின்னர் அறுநூற்றி பதிமூன்று சட்டங்களாக பெருகியது என்று பார்க்கிறோம். யூத சட்டங்கள் அறுநூற்றி பதிமூணு என்று கூறுவார்கள். இன்று அதற்கும் மேற்பட்ட கிளை சட்டங்கள் வந்திருக்கலாம். ஒரு சட்டத்தில் பல்வேறு உள்பிரிவுகளை கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்றும் நாம் பார்க்கிறோம். இது எல்லா நாடுகளிலும் இன்றைய காலத்திற்கேற்ப புது புது சட்டங்களை இயற்றி மக்களின் வாழ்வை நெறிப்படுத்த முயலுகின்றார்கள். பல சமயங்களில் இது நல்ல காரியங்களாகவும் பல சமயங்களில் மக்களை பாதிக்கக்கூடியதாகவும் ஒரு சில சட்டங்கள் இருப்பதை இருக்கிறது என்று பல தலைவர்கள் சொல்வதை நாம் தினசரியிலும் செய்திகளிலும் பார்க்கின்றோம், படிக்கின்றோம். யூதர்கள் சட்டத்தை கடுமையாக பின்பற்றினார்கள், மக்களையும் பின்பற்ற வற்புறுத்தினார்கள். அது எந்த அளவுக்கு போனது என்றால் சாதாரணமாக செய்கின்ற செயல் கூட செய்யக்கூடாது என்ற அளவுக்கு போனதாம். ஒருவர் கூறுகின்றார், மரபுகள் என்பது சட்டங்களை பாதுகாக்கின்ற வேலிகள் என்று கூறுகின்றார். குறிப்பாக ஓய்வு நாளில் முகம் பார்க்கும் கண்ணாடியை பார்ப்பது குற்றமாகும். குற்றமா? கண்ணாடியை பார்ப்பது குற்றமா என்ற ஒரு கேள்வி நீங்கள் எழுப்பலாம். ஆம், அதற்கு அவர்கள் கூறுகின்ற காரணம் என்ன தெரியுமா? அவ்வாறு கண்ணாடியை பார்க்கும்போது தலைகளில் ஒரு சில நரைமுடிகள் இருக்கும், அவற்றை பிடுங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அவ்வாறு பிடுங்குவது ஓய்வு நாளில் வேலை செய்வதாகும். ஓய்வு நாளில் இது செய்யக்கூடாது என்று சட்டம் கூறுகிறது. அடுத்த உதாரணம், ஓய்வு நாளில் பொய்ப்பல்லை கூட எடுத்து வைக்கக்கூடாதாம். ஏனென்றால் அது ஒருவேளை விழுந்து விட்டால் அதை குனிந்து எடுத்து மீண்டும் வைக்க வேண்டும். அது ஒரு வேலை, அந்த வேலையை செய்யக்கூடாது என்று சட்டம் கூறுகிறதாம். கைக்குட்டையை கழுத்தில் கட்டி கொண்டு போகலாம், ஆனால் கைகளில் எடுத்துச் செல்லக்கூடாதாம். ஏனென்றால் கைக்குட்டையை தூக்கி கொண்டு போவது கூட ஒரு வேலை என்று சட்டம் கூறுகிறது. இப்படியாக தேவையில்லாத சட்டங்களை உருவாக்கி மக்களின் வாழ்க்கையை நரகமயமாக்கி கொண்டிருந்தார்கள் அந்த தலைவர்கள். அதனை பற்றிய சிந்தனையைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்றன. எது தேவை, எது தேவையில்லை. உண்மையான மதம் என்பது பழி பாவத்திற்கு அஞ்சி சட்டங்களை, மரபுகளை, கலாச்சாரத்தை, பண்பாடுகளை, சமய சம்பிரதாயங்களை மேலோட்டமாக செய்வது அல்ல. மாறாக உள்ளார்ந்த உணர்வோடு அன்போடு கடவுளின் கட்டளைக்கு பணிந்து அவர் படைத்த உயிரினங்களோடு நல்லிணக்கமாய் வாழ்ந்து காட்டுவதுதான் உண்மையான மதம் என்பதாகும் என்கிறார் அந்த ஆசிரியர்.
உண்மைதானே அன்பிற்குரியவர்களே? அதனையே இன்றைய வாசகங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. இன்றைய முதல் வாசகம் இணைச்சட்ட நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த இஸ்ராயேல் மக்கள் இறைவன் கொடுத்த சட்டத்தின்படி வாழாமல் சட்டவிரோதமான நேர்மையற்ற வாழ்வு வாழ்கின்றனர். இதன் விளைவாக இஸ்ராயேல் இனமே அழிந்து போகும் நிலைக்கு வந்ததாம். மன்னர்கள், குருக்கள், இறைவாக்கினர்கள், ஆலய நிர்வாகம் அனைத்தாலும் மக்களை ஒன்று சேர்க்க முடியாமல் தோற்றுப்போகிறார்கள். அந்த சமயத்தில் இறைவன் மோசே மூலமாக கொடுத்த சட்டங்கள் எவ்வளவு அழகானது, அர்த்தம் உள்ளது. அதனை கடைபிடித்து வாழ்வது என்பது அடிமைத்தனத்திலிருந்து உரிமை நாட்டிற்கு அழைத்து வந்ததற்கு நன்றியை வெளிப்படுத்தும் செயலே என்பதை உணர வேண்டும். மோசே மூலமாக இறைவன் கொடுத்த சட்டத்தை கடைபிடிக்கும் போது அது மூன்று காரியங்களை செய்கின்றதாக இன்றைய முதல் வாசகம் கூறுகின்றது. முதலாவது, அந்த சட்டம் மக்களை காப்பாற்றி மீட்டு கொண்டு வரப்பட்ட அந்த மக்கள் இந்த சட்டத்தை கடைபிடிக்கும் போது நல்ல மனிதர்களாக வாழ்வதற்கு இந்த சட்டம் உதவி செய்யும். இரண்டாவது, இச்சட்டத்தை கடைபிடித்து வாழும்போது இப்பேற்பட்ட சட்டத்தை கொடுத்த கடவுளை நினைத்து பெருமைப்பட வைக்குமா. மூன்றாவது, இப்படிப்பட்ட சட்டங்களை கடைபிடித்து வாழும்போது அதனை கொடுத்த கடவுளின் நீதியை நினைத்து அண்டை நாட்டு மக்கள் வியந்து பார்ப்பார்களாம். அவர்களின் கடவுள் எந்த அளவுக்கு மக்களோடு நெருக்கமாக இருக்கிறார் என்று பெருமையாக வியந்து பார்ப்பார்கள் என்கிறார் ஒரு இறையியலாளர். நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் நியமங்கள் முறைமைகளின்படி ஒழுகுங்கள். அதனால் நீங்கள் வாழ்ந்து கடவுளை கடவுள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் நாட்டை உரிமையாக்கிக் கொள்வீர்கள் என்கிறது முதல் வாசகம். நான் உங்களுக்கு கட்டளையிட்டு சொல்வ சொல்பவற்றோடு எதையும் சேர்க்கவும் வேண்டாம், அதிலிருந்து எதையும் நீக்கவும் வேண்டாம் என்று கூறுகிறது. ஆக இறைவன் கொடுத்த சட்டத்திலிருந்து எதையும் நாம் சேர்க்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது என்பதை பார்க்கலாம். ஆண்டவர் இயேசுவே கூறுவார், ஒரு எழுத்தோ ஒரு புள்ளியோ மாறாது என்று கூறுவார். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆக அப்பேற்பட்ட இறை சட்டத்தை நாம் முழுமையாக கடைபிடித்து வாழ வேண்டும் என்ற முதல் வாசகம் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இன்றிலிருந்து இனிவரும் ஐந்து ஞாயிறுகளில் இரண்டாம் வாசகமானது யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் பார்க்கலாம். இவர் தனிப்பட்ட மக்களுக்கு என்று எழுதாமல், அதாவது ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு என்று எழுதாமல், அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் இம்மடலை எழுதுகின்றார். சோதனைகளும் போராட்டங்களும் எல்லா மக்களின் வாழ்க்கையிலும் வரும் போகும். அதனை எதிர்கொள்ளுகின்ற நாம் அதற்கு மத்தியில் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்க்க நாம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார்.
அவர் கூறுகின்றார், நல்ல கொடைகள் அனைத்தும் கடவுளிடமிருந்தே வருகின்றது. அவரிடம் எந்த விதமான மாற்றமும் இல்லை, மாறாத கடவுள். இரண்டாவது, எல்லா விதமான தீமையையும் அழுக்கையும் அகற்றிவிட்டு உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட இறை வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுவே உங்களை மீட்க வல்லது என்கிறார். ஆக இறைவனுடைய சட்டம் நம்மை மீட்கின்ற சட்டமாக மாறுகிறது. எனவே நாம் தீமையில் விழுந்து விடாமல் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட அந்த இறை வார்த்தையை, சட்டத்தை கடைபிடித்து வாழ வேண்டும் என்கிறார். மூன்றாவதாக, இறை வார்த்தையை கேட்கின்றவர்களாக மட்டும் இருந்து விடாமல் அதன்படி நடக்கிறவர்களாகவும் இருங்கள் என்று கூறுகின்றார். மேலும் அவர் கூறுகின்றார், இச்சமுதாயத்தில் வாழும் நாம் உண்மையில் இறைவனின் பிள்ளைகள் என்றால் அந்த இறைவனின் பார்வையில் உண்மையானதும் தூய்மையானதுமான காரியங்களை செய்ய வேண்டும். அவரது கட்டளைகளை கடைபிடிப்பது எப்படி என்றால், துன்புறும் அனாதைகளையும் கைம்பெண்களையும் கவனித்துக் கொண்டாலும் உலகத்தால் கரைபடியாதபடி நம்மையே நாம் காத்து கொள்ள வேண்டும் என்கிறார் யாக்கோபு. முதல் முதலாவது கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். இரண்டாவது, கஷ்டப்படுகின்ற பிள்ளைகளுக்கு உதவி உதவி செய்ய வேண்டும். அதே சமயத்தில் உலகத்தால் கரைபடியாத மனிதர்களாக நம்மையே நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். இனி நற்செய்தியில் மூதாதையர் மரபு பற்றி பார்க்கின்றோம். கடவுள் கொடுத்த சட்டங்கள் இருந்தது. அதுபோக வாய்வழி சட்டங்கள், பரிசேயர்கள், தலைமை குருக்கள் போன்றவர்களால் கடவுளின் சட்டத்திற்கு விளக்கமாக கொடுக்கப்பட்ட சட்டங்களும் இருந்தது. இதைத்தான் நாம் பாரம்பரியம் என்று கூறுகின்றோம். இவைகளின் நோக்கம் மக்கள் அனைவரும் தூய்மை உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதே. ஆனால் காலப்போக்கில் நாம் முதலில் பார்த்தது போல அதன் நோக்கம் மறைந்து அதன் வெளிச்சடங்கு மட்டுமே நின்று போனது. இதனால் பல பாதிப்புகள் தோன்றியது. இதனை உணர்ந்த இயேசு அப்பேற்பட்ட சட்டங்களை உடைத்தெறிவதை பார்க்கலாம். சடங்கு நிறைவேற்றுகின்ற அல்லது பலி ஒப்புக் கொடுக்கின்ற குருக்கள் கைகளை கழுவுவது கட்டாயமானது அந்த காலகட்டத்தில். ஆனால் இவர்கள் அதனை சாதாரண மக்களுக்கும் கொண்டு வந்தனர். இனி நற்செய்தியின் முதல் பகுதி அதனை பற்றி தான் கூறுகின்றது. சீடர்கள் சாப்பிடும் முன் கைகளை கழுவிய பிறகு உண்ண வேண்டும். ஏன் அவர்கள் முறைப்படி கைகளை கழுவவில்லை என்பதுதான் கேள்வி. எனவேதான் இயேசுவிடம் கேள்விகளை கேட்கிறார்கள். பரிசேயரும் மறைநூல் அறிஞர்களும் மூதாதையர் மரபுபடி நடவாமல் உம்முடைய சீடர்கள் உணவு உண்டது ஏன் என்ற ஒரு கேள்வியை எழுப்புவதை நாம் பார்க்கலாம். அவர்களின் எண்ணத்தை அறிந்த இயேசு, உங்களின் வெளிவேடத்தை பற்றி சில நூற்றாண்டுகளுக்கு முன்பே இறைவாக்கினர் எசாயா இவ்வாறு கூறியிருக்கின்றார் என்று அவர்கள் தலையில் குட்டு வைப்பது போல கூறுகின்றார். எசாயாவின் இறைவாக்கை மேற்கோள் காட்டி, நீங்கள் உங்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றீர்கள், ஆனால் உங்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கின்றது என்று கூறுகின்றார்.
எது தேவையோ அதை விட்டுவிட்டு தேவையில்லாத காரியத்தை பற்றி பேசுகின்றீர்கள் என்கிறார் இயேசு. அதாவது கடவுளின் கட்டளைகளை விட்டுவிட்டு மனித மரபுகளை பின்பற்றி வருகின்றீர்கள் என்கிறார் இயேசு. வெளியே இருந்து மனிதருக்குள்ளே செல்லும் எதுவும் அவனை மாசுபடுத்த மாசுபடுத்தாது. ஆனால் மனிதனுக்குள்ளிருந்து வெளிவருபவையே மனிதர்களை மாசுபடுத்தும். கைகளை, கால்களை, உடலை கழுவினால் மட்டும் போதாது, உள்ளத்தை கழுவ வேண்டும். அதுவே மனிதனை புனிதப்படுத்தும் என்று கூறுகின்ற இயேசு எது எது தீட்டுப்படுத்தும் என்று பட்டியல் போடுவதை நாம் பார்க்கலாம். அதாவது மனிதனை எது அசுத்தப்படுத்துகிறது என்பதை பட்டியல் போடுவதை நாம் பார்க்கலாம். அவர் கூறுகின்றார், பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு போன்ற தீய எண்ணங்கள் மனித உள்ளத்திலிருந்து வெளிவந்து மனித சமுதாயத்தை அழிக்கும் தீய சக்திகளாக மாறுகிறது. இவைகளிலிருந்து மனிதன் வெளிவர வேண்டும், தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு இறைவன் கொடுத்த கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். மூதாதையருடைய நல்ல நோக்கத்தோடு கொடுக்கப்பட்ட கட்டளைகளை அதன் நோக்கத்திலிருந்து விலகாமல் கடைபிடிக்கின்ற போது இது போன்ற தீய சக்தியின் பிடிக்குள் விழாமல் பாதுகாக்க பெறுவோம் என்று இயேசு கூறுவதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இன்றும் கூட இது போன்ற தீய சக்திகளால் பல்வேறு தீய காரியங்கள் நாம் வாழும் சமுதாயத்தில் பரவலாக நடப்பதை பார்க்கிறோம். இதனால் பலர் பாதிக்கப்படுவதையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, குறிப்பாக துன்புறும் அனாதைகள், கைம்பெண்கள் போன்றவர்கள் அல்லது குறைவாக வலுவுள்ளவர்கள் நினைக்கின்ற பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுவதையும் அவர்களுக்கு எதிராக ஏராளமான பாலியல் குற்றங்களும் வன்முறைகளும் நடப்பதை, இதற்காக புது புது சட்டங்கள் கொண்டு வர வேண்டும், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் குரல்கள் பலவிதமாக எழுப்பிக் கொண்டிருப்பதை நாம் வாழும் இந்த காலகட்டத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த வாசகங்கள் இன்றைய ஞாயிறு சிந்தனை நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்ன? முதலாவது, மூதாதையர் வழி மரபு மூலமாக திரு அவையை வழிநடத்தும் நல்ல நோக்கத்தோடு கொடுக்கப்பட்ட கட்டளைகளை நாம் கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது தவிர நாம் வாழும் நாட்டில் மக்களை வழிநடத்த நல்ல எண்ணத்தோடு உருவாக்கப்பட்ட கட்டளைகளையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அதனை மீறி செயல்படக்கூடாது என்பதை உணர வேண்டும் என்று உணர்த்துகின்றது. இரண்டாவது, கடமை கிறிஸ்தவர்களாக இல்லாமல் உள்ளார்ந்த மனதோடு இறைவனையும் அயலாரையும் அன்பு செய்யும் மனிதர்களாக வாழ முயற்சி செய்வோம். நமக்கு சாதகமான சட்டங்களை ஏற்றுக்கொண்டும் சாதகமில்லாத சட்டங்களை ஏற்றுக்கொள்ளாத மக்களாகவும் இருக்காமல் எது நியாயமானதோ எது உண்மையானதோ அதன் அடிப்படையில் வாழுகின்ற மக்களாக வாழ முயற்சி எடுப்போம். மூன்றாவது, இறை வார்த்தையை இறை சட்டத்தை கேட்கின்றவர்களாக மட்டும் நின்று விடாமல் அதனை வாழ்ந்து காட்டுகின்றவர்களாக வாழ்வோம். நான்காவதாக, தீமையின் பிடிக்குள் நின்று விடாமல் அதனின் செயல்பாட்டுக்குள் சிக்கி வாழ்வை சீரழித்து விடாமல் தூய ஆவியின் வழிகாட்டுதலின்படி நடந்து தூயவர்களாக வாழ்வோம். பிறரையும் வாழ வைப்போம். அதற்கு தேவையான வரத்தை இறைவன் தர மன்றாடுவோம். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு இனிய வாரமாக அமைய உங்களுக்காக என் திருப்பலியிலும் ஜெபத்திலும் நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். என்னுடைய இந்த இறைப்பணி தொடர்ந்து பரவ நீங்களும் ஒரு கருவியாக மாற எனக்காக ஜெபியுங்கள். இதனை பிறரோடு பகிர்ந்து பிறரும் பிறருக்கும் சென்று சேர உதவி செய்யுங்கள். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.